தேர்தல் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரின் செயற்பாடு தொடர்பில் நான் விசனமடைந்துள்ளேன். எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் மான்னப்பெரும தெரிவித்துள்ளார்.
ඔබතුමාලාගේ ඡන්දේ වටිනා ඡන්දයක්. මම සමගි ජන බලවේගයත් එක්ක තවදුරටත් ක්‍රියා කරන්න අකමැති නිසා ඒ ඡන්දය පාවිච්චි කරන්න මං වෙනුවෙන් එපා කියන එක මම ඉල්ලනවා.
நான் இந்த தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட வேட்புமனுவில் கையொப்பமிட்டேன். கம்பஹா மாவட்டத்தில் இருபது வருடமாக அரசியல் அமைப்பாளராக பதவி வகித்துள்ளேன். இம்முறை தேர்தலில் போட்டியிட கையொப்பமிட்டாலும் போட்டியில் இருந்து விலகி நிற்க நான் தீர்மானித்துள்ளேன். ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்தும் நான் இல்லாத காரணத்தால் எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் தொடர்பில் நான் கடும் விரக்தி அடைந்துள்ளேன். வேட்புமனுவில் கையொப்பமிட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வேறு ஒருவரை கம்பஹா மாவட்ட அமைப்பாளராக நியமிக்க சஜித் நடவடிக்கை எடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சிக்காகவும் ரணிலுக்காகவும் வேலை செய்த ஒருவரை அவ்வாறு நியமித்துள்ளார். இதனால் நான் மிகவும் விரக்தி அடைந்துள்ளேன். இதன் காரணமாக நான் கட்சியில் இருந்து ஒதுங்கிக் கொள்ள முடிவு செய்துள்ளேன். அத்துடன் பொது தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்தும் ஒதுங்கிக் கொள்ள தீர்மானித்துள்ளேன். எனவே பொது தேர்தல் வாக்குச்சீட்டில் யாரும் எனது பெயருக்கு விருப்ப வாக்குகளை இட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මම නොමිනේෂන් අත්සන් කරලා ගෙදර ඇවිල්ලා පැය විසිහතරක් යනකොට මගේ ආසන සංවිධායක ධුරය සජිත් ප්‍රේමදාසටවත් වැඩ කරපු නැති එක්සත් ජාතික පක්ෂය වෙනුවෙන් රනිල් වික්‍රමසිංහගේ මැතිවරණයට වැඩ කරපු පුද්ගලයෙකුට ආසන සංවිධායකකම මට හොරෙන් මට කියන්නේ නැතුව ලබලා දීම මං දැඩි ලෙස කලකිරීමට හේතු වුණා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.